நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிள்ளையார் தொப்ப தாலியில் ஸோ அனைத்து விதமான மாடல்களும் இதில் கோர்த்து ஒரே நெக்கில் மாட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்து உங்களோட மாடல் என்ன அப்படின்னு ஐடென்டி பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாடலில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இது உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களும் மாங்கல்யம் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா இது அவங்களுக்கு ஈஸியான முறையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் வாங்கி பயன்பெற செய்யுங்கள். உங்களுக்கும் தேவைன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி மார்க் பண்ணி எந்த மாங்கல்ய மாடல் உங்களோடது அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க.
ஸோ ஒவ்வொரு மாங்கல்யமாக க்ளோஸ்அப்பில் நம்ம பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உங்களோட மாங்கல்யம் அப்படின்னா ஆர்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பிள்ளையார் தொப்ப தாலியில் இதோட பேக் சைடு இது, ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாக இது தாங்க. ஓகேங்களா? இப்போது இது வந்து பேக் சைடு. இந்த தொப்பத்தாளியில் பாருங்கள், மேலே ஒரு அழகாக ஒரு பூ இருக்கும், அதுக்கப்புறம் மூக்கு மாதிரி இருக்கும். நிறைய பேர் இதை அனுப்புகிறீங்க ஆன்லைனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, பட் இது மாதிரி அது இல்லை, அது மாதிரி இது இல்லைன்னு விட்டுடுறீங்க. பட் இதுதான் அது, அதுதான் இது. அந்த ஃபோட்டோ வந்து இது க்ளோஸ்அப்பில் எடுத்தால் இதோட டே மாடல் வந்து மாறிடும். இப்போ பாருங்களேன், இந்த ஃபோட்டோ க்ளோஸ்அப்பில் எடுத்தோன்னா இதோட மாடல் மாறிடும். அவுட்லுக் ஓவரால் தள்ளி பார்க்கும்போது ஒரு மாடலில் தெரியும். ஸோ பிள்ளையார் தொப்பத்தாலி, கொம்புத்தாலி அப்படிங்கிறது இது ஒன்று தாங்க. இது ஒன்றில் தான் வந்து பின்னாடி ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும், குட்டியாக இருக்கும். சரிங்களா? இதை விட்டிங்கன்னா அடுத்து இன்னும் ரெண்டு மூணு மாடல் நல்லா பெருசாக இருக்கும், பெருசாக இருக்கும். ஒன்று போல் டைப்பு, ரெண்டு நல்லா வெயிட்டு மாங்கல்யம், கெட்டி மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து பிள்ளையார் தொப்பத்தாலி. இது வந்து சின்னதாக இருக்கும், இதுலேயே நல்லா பெருசாக இருக்கும். மூக்கு தொப்பைன்னு சொல்லுவோம், அது நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இதுக்கு பேர் வந்து பிள்ளையார் தொப்பை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களோட மாங்கல்யம்னா நீங்கள் வந்து இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதில் வந்து இதுதாங்க பேக் சைடு, இந்த மாங்கல்யத்தோட பேக் சைடு இதுதான். ஸோ இது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கீற்றுல ராமம், தென்னங்கீற்றுல பூ. சரிங்களா? அடுத்து தென்னங்கீற்றுல பட்டை இருக்குது, அது நம்மக்கிட்ட இப்போ நம்ம அவைலபிள் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராமத்தாலி, தென்னங்கீத்தெல்லாம் போடாமல் வெறும் ராமம் மட்டும் இருக்குது. அடுத்து பூ இருக்குது பாருங்கள். இந்த மாங்கல்யத்தை கிறிஸ்துவ சகோதரிகளும் யூஸ் பண்ணக்கூடிய மாங்கல்யம். ரா இது வந்து ராமம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூ. இது வந்து கிறிஸ்துவர்களும் யூஸ் பண்ணுவாங்க, இந்துக்களும் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் தொப்பத்தாலியில் பின்னாடி பிள்ளையாரே இருக்கார் பாருங்கள். ஸோ இந்த மாங்கல்யம் ஒன்று. அதுக்கப்புறம் தென்னங்கீத்து மாங்கல்யம் ஒன்று. ஆக்சுவலாக இந்த ரெண்டு மாங்கல்யம் நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை. தென்னங்கீற்றுல பட்டை, நார்மலாக இதே போல் விஷயத்தில் பட்டை இருக்கும். ஸோ அது ரெண்டும் மட்டும் இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. சீக்கிரமாக வந்துடும். வந்தோடனே நான் ஷார்ட்ஸில் திரும்ப இதே நெக்கில் ஆட் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக வெளியிடுவேன். நீங்கள் பார்த்து அந்த மாங்கல்யம் இல்லாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் நோ இப்போ தான் க அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிருக்கு. கண்டிப்பாக வந்துடும். வந்தோடனே உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறேன் நான். ஸோ இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய மாங்கல்யங்கள் உங்களோடது இதில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இன்றைக்கே புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள், தாலி, குண்டு, காசு, ரெட் பாசி, பிளாக் பாசி வித்து மஞ்சள் கயிறு. ஒரு தரமான சூப்பரான மஞ்சள் கயிறுங்க. இது அவ் அவ்வளோக்கா மார்க்கெட்டில் வந்து என்ன சொல்கிறது, ஜாஸ்தி இருக்கும்னு சொல்லிட்டு யாரும் அதை வாங்கி விற்கிறது இல்லை. இந்த மாதிரி விவரம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி மா மஞ்சள் கயிறை வந்து வாங்கி கொடுப்போம், சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த மஞ்சள் கயிறு ரொம்ப தரமான மஞ்சள் கயிறு, ஒரு வருஷத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி உள்ள மஞ்சள் கயிறுங்க. அதுக்கப்புறம் black beads, red beads. So இது எல்லாமே ஃப்ரீ தான். இந்த தாலி, குண்டு, காசு இது மட்டும் செட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. மற்றதெல்லாம் நீங்கள் பாக்கெட்டில் போட்டு வாங்கினாலும் இதே ரேட் தான். மஞ்சள் கயிறில் கோர்த்து கொடுங்கக்கா அப்படின்னாலும் அதே ரேட் தான், சேம் ரேட் தான், ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி இந்த லிஸ்ட்டில் உங்கள் மாங்கல்யம் இதுவா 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 இதுவாங்கிறத மார்க் பண்ணி எனக்கு அனுப்பி, இதை மார்க் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கு பேக் சைடு என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ அதோட பேக் சைடு இது இது வந்து இதுதான் பேக் சைடு, இதோட ஃப்ரண்ட் சைடு இதெல்லாம். ஸோ இந்த மாங்கல்யம் உங்களுக்கு பேக் சைடு என்ன இருக்குன்னு ஐடென்டி பண்ணுறதுக்காக நான் மாட்டியிருக்கேன். ஆனால் நீங்கள் மார்க் பண்ண வேண்டியது இதுக்கு கீழே இருக்க மாங்கல்யத்தில் எது உங்களோட மாங்கல்யம் அப்படிங்கிறத தான் நீங்கள் மார்க் பண்ணி எனக்கு அனுப்பணும். மார்க் பண்ணி அனுப்பிட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஓகேன்னா ஃபோன்பே பண்ணிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவேன். அடுத்து இரண்டு மூன்று தினங்களுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். மூணாவது நாள் ஈவினிங் உங்களுக்கு கொரியர் வரலைன்னா எனக்கு சிம்பிளாக ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த நாள் ஃபாலோ பண்ணி என்ன ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு அடுத்த நாள் கையில் கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணித்தரப்படும். இது போல் நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரணும் அப்படின்னா ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் லைவ் ப்ரோக்ராம் நடக்குது நம்ம சேனலில். ஸோ அதில் நிறைய புதுசு புதுசாக வரக்கூடிய பொருட்களை டெலிகாஸ்ட் பண்ணுறதும் அதில் அன்னைக்கு வந்து மெகா ஆஃபர் போடுறதும் தான் லைவ் ப்ரோக்ராம் நடக்கும். நீங்களும் லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆஃபர் திங்ஸை வாங்கி நீங்களும் பயன்பெறுங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் பயன்பெற செய்யுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.